ஸோ முதல்ல கோல்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேப் அப். இதில் ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா கேப் அப் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ கேப் அப் ஆன பிறகு அது இங்கே ஒரு resistance லெவலை உருவாக்கிட்டு இருக்கு பார்க்குறீங்க. 28,570, 580 இதான் resistance லெவல். இப்போதைக்கு கோல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங் resistance லெவல் அது உருவாக்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ இப்போதைக்கு அதனுடைய resistance இந்த லெவல் தான். அப்போ இந்த 28,580 அப்படின்ற support லெவல் resistance லெவலையும் இந்த பாருங்க 28,520 இதான் support resistance. 60 பாயிண்ட் கேப்ல எந்த பக்கம் உடைக்குதோ அந்த பக்கம் நம்ம போகலாம். இன்னைக்கு இனிமேல் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இது வந்து கோல்டு மினி, இதுல வந்து support அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து 28,520, resistance வரும்போது 28,580. ஓகேவா? ஒரு 60 பாயிண்ட் 600 ரூபா ரிஸ்க் எடுக்கிறவங்க இந்த ட்ரேட்ல இறங்கி பார்க்கலாம். 580 பிரேக் பண்ணும்போது 520 ஸ்டாப் loss support. இதான் கோல்டோட நிலவரம்.